வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 8வது ராசி, மர்மஸ்தானங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இன்சூரன்ஸ் மூலிமா வந்து ஒருத்தங்க ஆதாயம் அடைகிறாங்க அப்படின்னாலே வந்து இந்த விருச்சிக ராசி பலமாக இருந்தால் தான் அது நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் பகவான் தான் வந்து பூமிக்காரகன் சொல்லக்கூடியவர், சகோதரக்காரகன் சொல்லக்கூடியவர், இரத்தக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். காரகன் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து அவங்க தான் ஓனர். ஒருத்தங்க பேரில் வந்து பூமி அமையுது, இடம் அமையுது, வீடு அமையுது அப்படின்னாலே வந்து இந்த செவ்வாய் வந்து பலமாக இல்லாமல் அவங்க பேரில் வந்து கண்டிப்பாக வந்து அமையாது. ஸோ அந்த செவ்வாய் வந்து பலமாக இருந்தால் தான் அவங்க பேரில் வந்து இடம் பூமி எல்லாம் வந்து அமையும். அது வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் பார்க்கும்போது தெளிவாக தெரியும். செவ்வாய் வந்து ஆட்சியோ உச்சமாக பெற்று சுபகிரகங்களுடைய தொடர்பை பெற்று பலமாக இருந்தார்னா இடமோ வீடோ வந்து அமையும். அதுக்கப்புறம் வந்து சகோதரக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் தான். அண்ணன் தம்பிகளோட வந்து நல்லா ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அக்கா தங்கச்சிகளோட வந்து நல்லா ஒற்றுமையாக வாழ்கிறாங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து அனுசரித்து கொண்டு போகிறாங்க அப்படின்னாலே வந்து செவ்வாய் பலமாக இருந்தால் தான் வந்து அது நடக்கும். செவ்வாய் பலம் இல்லை அப்படின்னாலே வந்து செவ்வாய் வந்து எங்காவது பாவகிரகங்களோட கூடி பலகீனமாக இருந்துச்சுன்னா தான் அண்ணன் தம்பிங்க வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து பேச மாட்டாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துகிட்ருக்கும், சொத்து தகராறு வந்து வர்றது, இதெல்லாமே வந்து செவ்வாய் வந்து பலகீனமாக இருக்கும்போது தான் வந்து அந்த தன்மையை வந்து கொடுக்கும். செவ்வாய் பலமாக இருந்தாருன்னா சொத்தை பிரிக்கும்போது கூட சுமூகமாக வந்து பிரிச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து இரத்தக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து நல்லா சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து விபத்து நடக்காது. செவ்வாய் வந்து பலகீனமாக இருந்தார் அப்படின்னா இந்த உடம்புல வந்து அடிபடுறது, காயம் ஏற்படுறது, ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து வர்றது, ரத்தத்தில் வந்து உயிரணுக்கள் வந்து கம்மியாகிறது, இது எல்லாமே வந்து செவ்வாய் பலகீனமாக ஆகும்போது தான் அந்த அந்த பலன் எல்லாமே வந்து நடக்கும். ஸோ செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். அது பெண்களுடைய ஜாதகத்தில் கணவரை குறிக்கிறதும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் நல்ல சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று பலமாக இருந்தார்னா கண்ணை மூடிட்டு யாரை கட்டினாலுமே வந்து அவர் நல்லவராக இருப்பார். சரி, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான், 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி. சரி, அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 8ல் இருந்தாலுமே வந்து அவர் 8ஆம் இடத்துலேருந்து நேராக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்வார். எந்த கிரகம் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது சிறப்பு இல்லை அப்படின்னாலுமே வந்து தனஸ்தானாதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. எதனால அப்படின்னா அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு போனார்னா தன்னோட 7ஆம் பார்வையாக வந்து 2ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். 2ஆம் வீட்டை வந்து பார்வை செய்யும்போது 2ஆம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சிறப்படையும். தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி தான் வந்து 2ஆம் இடம். அப்படிங்கும்போது தன வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது. ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா வந்து அதை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து அது கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பொருளாதார வரவுல வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து இருக்காது. அதுவும் வந்து 5ஆம் வீட்டுக்கு கேந்திரஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது 5ஆம் இட விஷயங்களும் வந்து உங்களுக்கு தடைகள் எதுவுமே வந்து வராது. ஸோ குரு வந்து உங்களுக்கு 8ல் போனாலும் குரு வந்து அஷ்டம குருவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். குருவுடைய பார்வை வந்து வாங்குறார். எப்பவுமே வந்து ராசிக்கோ இல்லை ராசி அதிபதிக்கோ குருவுடைய பார்வை விழுகிறது வந்து சிறப்பு. அதன் அடிப்படையில் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு குருவுடைய பார்வை விழுகும்போது கேரக்டரே வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். அதாவது அந்த முன்கோபம் வர்றது, ஆத்திரப்படுறது, அவசரப்படுறது, தட்டாபுடால்னு ஏதாவது செய்கிறது, இந்த தன்மைகள் எல்லாமே குறைஞ்சு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சிந்திச்சு முடிவெடுப்பீங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து இறங்க மாட்டீங்க. எதுலேயும் ஒரு நிதானத்தை கடைபிடிப்பீங்க. உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வந்து வராது. ஏன்னா குருவுடைய ஒளி வந்து உங்களை வந்து அப்படியே பாதுகாக்கும். எந்த பிரச்சனைக்குள்ளையும் போய் மாட்ட மாட்டீங்க. அந்த தன்மையை வந்து குரு வந்து ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். அதனால் 3ஆம் இட விஷயங்கள் 4ஆம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு பெருசாக வந்து தங்கு தடைகள் வந்து எதுவுமே இருக்காது. முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். 4ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு வீடு வந்து வாங்கினாலோ இல்லை இடம் வந்து வாங்கினாலோ அந்த பத்திரம், டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வாகனங்கள் வந்து ஏதாவது தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் வந்து உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பாதிப்பார். உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி லாபஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அக்டோபர் 3ஆம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் வந்து சுக்கிர பகவான் வந்து அக்டோபர் 10ஆம் தேதி வந்து அவர் கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார்.
12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வருவாங்க. சுக்கிரனும் புதனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து சிறப்பு தான். அப்போ 11ஆம் இடம் 12ஆம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதுனால அது சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு நன்மைகள் வந்து உங்களுக்கு நடக்கும். எதுலையாவது ஒரு முதலீடு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதன் மூலிமா வந்து லாபங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். ஒரு விரைய செலவே நடந்தாலும் அதன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து 6ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். இப்போ 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 6ஆம் வீட்டையவே வந்து பார்வை செய்கிறதுனால 6ஆம் இட விஷயங்கள் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா அவர் ஒரு குரு பார்வை வாங்கி அவர் 6ஆம் வீட்டை வந்து பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். கடனை எதிர்பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. வேலை பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த வேலையில் வந்து நல்ல ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. மேல் அதிகாரி மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் 27ஆம் தேதி 28ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது குருவுடைய பார்வை வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு விழுகும். அப்படிங்கும்போது தன விஷயங்கள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அந்த 2 நாட்களை மட்டும் நல்ல விஷயத்துக்காக அதிகமாக பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து கவனமாக இருக்க வேண்டிய சந்திராஷ்டம் நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் 12ஆம் தேதி 13ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். ராசிக்கு 8ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிக்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டம் வந்து ஆரம்பிக்கும். அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த சந்திராஷ்டம் வந்து உங்களை பெரிய அளவில் வந்து பாதிக்காது. ஏன்னா குருவோட இணைவில் வந்து போகும்போது பெரிய அளவில் வந்து அந்த சந்திராஷ்டம் வந்து பாதிக்காது. என்ன இருந்தாலுமே வந்து அந்த 2 நாட்கள் மட்டும் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்காமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து நல்லா ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 9ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்.
அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை நாள் போய் வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல கூடுதல் பலம் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். 10ஆம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். 11ஆம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை 11ஆம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து 500 ரூபா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.